புதிய அரசாங்கம் நான்கு கோபுரங்களின் ஊடாக நல்லிணக்க செயற்பாடுகளை கட்டியெழுப்பி வருவதாக வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர தெரிவிக்கின்றார். ஜெனீவா மனித உரிமை பேரவையில் உரையாற்றிய பின்னர் மீண்டும் நாட்டிற்கு வருகை தந்த அமைச்சர் வெளிவிவகார அமைச்சர் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
உண்மையை அறிவதற்கான உரிமையை உறுதிப்படுத்துதல், நியாயத்தை நிலைநாட்டுவதற்கான தேவை, இழப்பை ஈடு செய்தல் மற்றும் மீள ஏற்படாதிருப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல் ஆகிய நான்கு விடயங்களினூடாக நல்லிணக்க செயற்பாடு முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் மங்கள சமரவீர குறிப்பிடுகின்றார். அமைச்சரவையின் அனுமதியின் கீழ் எஸ் சி ஆர் எம் என்ற குறியீட்டில் அழைக்கப்படும் நல்லிணக்க செயற்பாடுகளை தொடர்புபடுத்தும் செயலகம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
දැන්ටමත් අතුරුදහන් වූවන් සම්බන්ධයෙන් ගැනීමේ ස්ථාවර කාර්යාලයක් පිහිටුවීමට අපි
காணாமற் போனவர்கள் தொடர்பில் ஆராயும் நிரந்தர அலுவலகம் ஒன்றை நிறுவுவதற்கான அனுமதி தற்போது வழங்கப்பட்டு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என நான் எண்ணுகின்றேன். உண்மையை அறியும் ஆணைக்குழு ஒன்றை நாம் ஸ்தாபிப்போம்.
අනුමැතිය ලබා ගත්තා. දැන් පාර්ලිමේන්තුවේ
எனினும் மக்கள் உள்ளிட்ட அனைத்து பிரிவினரது கருத்துக்களை ஆராய்ந்த பின்னரே ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும்.
සභාගත කරලා සත්‍ය දැනගැනීමේ සොයා ගැනීමේ
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட அனைத்து பிரிவினரிடமும் tamil மக்களைப் போன்று இராணுவத்தினரிடமும் கருத்துக்கள் கேட்கப்படும்.
කොමිසමක් අපි ඇති කරනවා නම් ඒ ඇති කරන්නේ
இராணுவத்தின் குடும்பத்தாரிடம் கருத்துக்கள் கேட்டறியப்படும். தெற்கில் உள்ள மக்களினது கருத்துக்களை கேட்டறியப்படும். அதன் பின்னர் உண்மையை ஆராயும் நிறுவனத்தை செப்டம்பர் மாதம் அளவில் நாம் ஸ்தாபிப்போம்.
ජනතාවගේ අදහස් දැනගෙන සියලු පාර්ශවයන්ගේ.
தண்டனை வழங்கும் நடைமுறை தொடர்பிலும் வெளிவிவகார அமைச்சர் இங்கு தெளிவூட்டினார்.
දැන් මේ සමහරු කියනවා මෙන්න මේ හමුදාව දඬුවම් කරන්න පොරොන්දු වෙනවා.
இராணுவத்தினருக்கு தண்டனை வழங்குவதாக வாக்குறுதி அளித்ததாக சிலர் கூறுகின்றனர்.
අපි කාටවත් කිසිම පොරොන්දුවක් වෙලා නැහැ.
நாம் எவருக்கும் எந்தவித வாக்குறுதிகளையும் வழங்கவில்லை. எவரேனும் ஒருவன் நாட்டின் கீர்த்திக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயற்பட்டால் எம் அனைவரனதும் கீர்த்தி நாமத்தை பாதுகாக்கும் பொருட்டு தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்குவது இலங்கைக்கு புதியதொரு விடயமல்ல.
රටේ කීර්ති නාමයට හානි වෙන ආකාරයට කටයුතු කරොත් ඒ සියලු දෙනාගේම කීර්ති නාමය ආරක්ෂා කර ගැනීම වෙනුවෙන් මේ වැරදි කරපු අයට දඬුවම් කිරීම ලංකාවේ
இந்த நாட்டில் உள்ள அப்பாவி மக்களை கொலை செய்யும் அளவிற்கு மாறுபட்ட இதயத்தை இராணுவத்தினர் கொண்டிருக்கவில்லை. அவ்வாறு ஏதேனும் இடம்பெற்றிருந்தால் அவர்களின் தேவைக்காகவே இடம்பெற்றிருக்குமே தவிர உயர்மட்ட உத்தரவு ஒன்று அல்ல.
අමරන්න හමුදාව නම් මේ ලංකාවේ නම් බොරුවට අහිංසක පුරවැසියන් මරාගෙන මරාගෙන යන්න කරපු අයට වඩා වැදගත් වෙන්නේ අණ දීපු අය.
இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டவர்களை விட கட்டளையை வழங்கியவர்களே முக்கியமானவர்கள். அவர்கள் யார் என ஆராய வேண்டும்.
ඒ කවුද කියන එක.
விசாரணைகளின் போது சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் இங்கு கேள்வி எழுப்பினார்கள்.
ජාත්‍යන්තර සහභාගිත්වයක් අපිට
சர்வதேசத்தின் ஒத்துழைப்பிற்கான விஷேட தேவை ஒன்று இல்லை.
දාල
சர்வதேசத்தின் ஒத்துழைப்பை பெறுவதில் தவறேதும் இல்லை.
අවශ්‍යතාවය නැත්නම් ජාත්‍යන්තර සහභාගිත්වයක් ගැනීම වරදක් නෙමෙයි.
மேக்ஸ்வெல் பரணகம அறிக்கை தொடர்பிலும் இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මැක්ස්වෙල් පරණගම මහත්මයා කිව්වේ
சர்வதேச ரீதியில் அந்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி கொண்டுவரப்பட்டதாக மேக்ஸ்வெல் பரணகம கூறினார். திடீரென இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சர்வதேச சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டமையினால் இராணுவத்தினர் திடீரென அதனை பயன்படுத்தியிருந்தால் அந்த சட்டம் எமக்கு பொருந்தாது என அவர் கூறியிருந்தார். நீங்கள் அது தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள்?
වුණත් ජාත්‍යන්තර නීතිය ක්‍රියාත්මක වුණේ දෙදහස් දාහේ හින්දා ඒක අපිට අදාළ වෙන්නේ නැහැ කියලා. ඔබතුමා ඒක ගැන මොකද හිතන්නේ?
නෑ ඉතින් ඒකත් ඒකත් මං නම් කියන්නේ තරහ වෙන්න එපා කිව්වට අනවශ්‍ය පණ්ඩිත කතාවක්.
මොකද යම්කිසි
அது தேவையற்ற கருத்தொன்றாகும். இதனை பயன்படுத்தினார்களா என்று அங்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது.
පාවිච්චි කරාදෝ කියලා ඒ කියපු කාරණාවේදී.
இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் குற்றச்சாட்டொன்றையும் முன்வைத்தார்.
දන්නවා අද මේ රටේ අන්තවාදීන්, sinhala අන්තවාදීන් මේ පැත්තේ ඉන්නවා. දෙමළ අන්තවාදීන් අර පැත්තේ ඉන්නවා.
தற்போது இந்த நாட்டிற்குள் பிரிவினைவாதிகள் காணப்படுகின்றமையை நாம் அறிவோம். sinhala பிரிவினைவாதிகள் ஒரு பக்கம், tamil பிரிவினைவாதிகள் மறுபக்கம். அவர்கள் கடந்த காலம் ஆட்சியில் இருந்தவர்களுடன் இணைந்து பொய்யான பிரசாரங்களை முன்னெடுத்து செல்கின்றனர். சில பத்திரிகைகள் அவற்றிற்கு ஒத்துழைப்பு வழங்குகின்றன. எனினும் அவற்றை எதிர்நோக்க நாம் தயாராக உள்ளோம். ஏனெனில் நாம் முன்னெடுக்கும் செயற்பாடுகள் சரியானவை. முறையான பயணம் ஒன்றை நாம் முன்னெடுத்து செல்கின்றோம். இந்த பயணத்தை தவிர வேறு எந்த ஒரு பயணமும் இந்த நாட்டிற்கு எஞ்சியில்லை என்பதை நாம் கூறிக்கொள்கின்றோம்.